நண்பர்கள் அனைவருக்கும் செல்வகுமாரின் பணிவான வணக்கங்கள். நேற்று நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். செல்வகுமார் வாங்க, ஃப்ரிட்ஜில் ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வருது வாங்க அப்படின்னு. சரின்ட்டு போய் பார்த்தோம். ஃப்ரிட்ஜில் கேஸ் போகிற லைனில் மைன்யூட்டான லீக். அந்த லீக்கில் கேஸ் போயிட்டே இருக்குது. அதோட மணம் தான் இது. உடனே ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜன்னல்லாம் திறந்து வச்சு ஒரு காற்றோட்டம் உண்டாக்கிட்டோம். உண்டாக்கி அது என்ன பிரச்சனை சரி பண்ணேன். இது போல் உங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு வித்தியாசமான ஸ்மெல் ஏதாவது வந்துச்சுன்னா தெரிஞ்ச டெக்னீஷியனை கூப்பிட்டு உடனே அதை சரி செஞ்சுருங்க. இதன் மூலிமா சில விபரீதங்களை தடுக்கலாம். மீண்டும் வேறொரு தகவலோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.